காவலர் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். நம்ம கிரேட் டூ போலீஸ் இரண்டாம் நிலை காவலர் தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு pc அப்படின்றதுக்கு வந்துட்டு ரிசல்ட் விட்டுருந்தாங்க. அந்த ரிசல்ட்டில் வந்து கொஞ்சம் கோளாறு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு குளறுபடி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரிவைஸ்டு ரிசல்ட்னு சொல்லிட்டு மறுபடியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெம்பர்ஸ் வந்து எடுத்திருந்தாங்க. அதுக்கு நம்ம போட்டிருந்தோம் ஒன் இஸ்ட் ஃபைவா இல்லை வந்து ஒன் இஸ்ட் எயிட்டா அப்படின்னு சொல்லி நம்ம மறுபடியும் பார்த்துக்கலாம். அவங்க அதில் என்ன இருக்குது அப்படின்னா ஆல்ரெடி வந்துட்டு நமக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வேகன்சி அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லியிருந்தாங்களா? மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வேகன்சி அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லியிருந்தாங்க. அவங்க நோட்டிஃபிகேஷன் அறிக்கைப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒன் இஸ்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருந்தாங்க. இதுபடி அவங்க எடுத்திருந்தாங்க அப்படின்னா பதினாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர் அவங்க வந்துட்டு ஃபிசிக்கலுக்கு அவங்க வந்து கூப்பிடணும். இதுபடி தான் அவங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரிசல்ட் முடிஞ்சப்ப எப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் ரிட்டர்ன் முடிஞ்சிச்சிங்களா, அதுக்கப்புறம் ரிசல்ட் விட்டப்ப இத்தனை பேர் தான் சொல்லி அவங்க விட்டாங்க. இதில் என்ன கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதிக மார்க் எடுத்தவங்க வந்துட்டு ஓப்பனில் வராமல் கம்யூனிட்டிலே வராங்க, அதனால பின்னாடி இருக்கவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது வந்துட்டு கொஞ்சம் மேல்முறையீடு போய் உயர்நீதிமன்றமும் பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து கொஞ்சம் தவறுதல் இருக்குது, அதனால நீங்கள் வந்துட்டு மறுபடியும் ரிவைஸ் ரிசல்ட் விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுபடி பார்த்தோம் அப்படின்னா இதில் பாதி எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் வந்து மறுபடியும் கூப்பிட்டுருந்தாங்க. சரிங்களா? இப்போ இதுவே வந்துட்டு ஒன் இஸ்ட் ஃபைவ்ன்ற கணக்கில் அவங்க கூப்பிட்டுருக்காங்க. அவங்க எத்தனை பேர் வந்து மார்க் வந்துட்டு ஜென்ரல் மார்க்கில் இருக்கவங்களுக்கு தூக்கி கம்யூனிட்டியில் போட்டாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் வந்து அவங்க கூப்பிட்டுருக்காங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஓப்பனில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஐம்பத்தி ஒம்பது மார்க் இருக்கவங்க கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா இப்போ ஒரு ஐம்பத்தி ஏழு மார்க் இருக்க வரைக்கும் அவங்க கூப்பிட்டுருக்காங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா இதுலேயே அவங்க வந்துட்டு ஒன் இஸ்ட் ஃபைவ் அவங்களால எடுக்க முடியலையா? பதினாறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு பேர்ல வந்துட்டு மூவாயிரத்தி முந்நூற்றம்பது போ ஐம்பத்தி ஒன்பது பேர் வந்துட்டு வரலையா? இல்லை அவங்க தவறுதல் பண்ணதுனால வந்துட்டு எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் மறுபடியும் எடுத்திருக்காங்களா? இல்லை tnusrb வந்துட்டு நமக்கு வந்து வெறும் கண் துடைப்புக்காக வந்துட்டு மறுபடியும் நாங்கள் தவறுதல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் வந்துட்டு கண் துடைப்புக்காக கூப்பிடுறாங்களா அப்படின்றது தெரியல. ஏன் அப்படின்னா இப்போ இங்கே ஆல்ரெடி பதினாறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு பேர் இருக்காங்களே, அவங்களே பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் பிசிக்கல் பண்ணியிருப்பாங்க. அதில் நமக்கு வேகன்சி தேவையே மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது தான். சரிங்களா? அதுலேயே பார்டர் மார்க்கில் இருக்கவங்களாம் இருப்பாங்க. அது போக பார்த்தோம் அப்படின்னா இப்போ இதுல எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் போறாங்க. இவங்களுக்கு வந்துட்டு ஆல்ரெடி அத்தனை பேர் போயிட்டாங்க, அதுலேயே அவங்க செலக்ட் பண்ணிருக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு பயம். இவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி போனவங்களுக்கு இப்போ புதுசாக கூப்பிடுறாங்களே அவங்க மறுபடியும் ஃபுல்லாக பண்ணாங்க அப்படின்னா நம்ம இங்கே வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கவங்க நம்ம பின்னாடி போயிருமா அப்படின்ற ஒரு பயம். அவங்க யூஎஸ்ஆர்பி வந்து பார்த்தோம் அப்படின்னா tnusrb வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க இந்த தப்பை எப்படி பண்ணாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் வந்துட்டு முன்னாடி ஒரு பதினாறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு பேர், இப்போ மறுபடியும் ஒரு எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு பேர், அவங்க மொத்தம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் கூப்பிட்டுருக்காங்க. மோர் தென் இருபத்தஞ்சாயிரம் பேர்த்த அவங்க வந்துட்டு கூப்பிட்டுருக்காங்க. அப்படின்றப்ப அவங்க வந்து ரிசல்ட் வந்து செக் பண்றாங்களா, ரிவைஸ் பண்றாங்களா, மார்க் லிஸ்ட் வந்து ரிவைஸ் பண்றாங்களா, அப்போ அவங்க ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒரு ரிவைஸ் பண்ணும்ல. நம்ம வந்து அறிக்கை எப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒன் இஸ்ட் ஃபைவ்னு கொடுத்துருக்கோமே, ஆல்ரெடி நம்ம இவ்வளவு எடுத்துட்டோம், எக்ஸ்ட்ரா நம்ம இவ்வளவு பேரை கூப்பிடுறோம், மாணவர்களுக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்கும் அப்படின்றது அவங்களுக்கே தெரியாதா?
அதை தான் நான் கேட்குறோம், யூஎஸ்ஆர்பிட்ட கேட்குறோம். அவங்களே தான் வந்துட்டு முன்னாடி வந்துட்டு ஒன் is five சொல்லி விட்டாங்க, மறுபடியும் அதில் தவறுதல் இருக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோ பேர் கூப்பிட்டுருக்காங்க. அப்படின்றப்போ நோட்டிஃபிகேஷன் ஒரு தாட்டி அவங்க வந்து ரிவைஸ் பண்ணும்ல, நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணாம வெறும் ரிசல்ட் மட்டும் ரிவைஸ் பண்ணி என்ன பிரயோஜனம்? அதில் நோட்டிஃபிகேஷன் ரிவைஸ் பண்ண அப்படின்னா ஒன் இஸ்ட் ஃபைவ்க்கு இப்போ நம்ம எடுத்திருக்க கவுண்ட் வந்துட்டு ஒன் இஸ்ட் எயிட்னு இருக்குதுல்ல. இப்போ அவங்க சொல்லியிருந்தா ஒன் இஸ்ட் ஃபைவ், ஆனால் இப்போ இருக்கிறது ஒன் இஸ்ட் எயிட்னு இருக்குது. மாணவர்கள் இதில் வந்து போகலாமா, இதில் கலந்துக்கலாமா, நம்ம அதை அட்டன் பண்ணலாமா அப்படின்ற ஒரு மனக்குழப்பத்திலே இருக்காங்க. அதுக்காக தான் வந்துட்டு இப்போ என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்போ இருபத்தஞ்சாயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னா இதுக்காக வந்துட்டு வேகன்சி ஏற்றணும், அப்படி இல்லை அப்படின்னா இதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத யூஎஸ்ஆர்பி தான் இதை வந்து கவனிக்கணும். சரிங்களா? மாணவர்களாகிய நம்ம தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான குரல் கொடுக்கணும். என்ன அப்படின்னா, இப்போ நீங்க விட்டு அறிவிக்கையின் படி படி ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா பதினாறாயிரத்தி எழுநூத்தி பேர் கூப்பிட்டீங்க, மறுபடியும் இத்தனை பேர் கூப்பிட்டுருக்கீங்க. அப்போ இதுல ஒன் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோ அந்த நோட்டிஃபிகேஷன் அறிக்கை எங்கே இருக்குது? அப்படி இதில் கரெக்டாகவே இல்லையே, இதை யூஎஸ்ஆர்பி தான் மேல்முறையீடு பண்ணணும். இது அவங்களே கொண்டு போயிட்டு மறுபடியும் உயர்நீதிமன்றத்தில் விசாரிச்சு உயர்நீதிமன்றத்தில் மறுபடியும் இதுக்கான தீர்ப்பு வாங்கி நமக்கு வந்துட்டு ஒரு வேகன்சி வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து சொல்ல வரோம். மாணவர்களாகிய நம்ம தான் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான குரல் கொடுக்கணும். ஏன்னா நம்ம தான் இப்போ வந்து இதில் வந்து தடுமாறுறோம். முன்னாடி போனாங்களே வந்து செலக்ட் ஆயிருப்பாங்களே, இப்போ நம்ம புதுசாக போகலாமா, இல்லை இப்போ நம்ம புதுசாக போனோம் அப்படின்னா பின்னாடி இருக்கவங்க நினைப்பாங்க, முன்னாடி போனவங்க ஐயோ நம்ம வெளியே வந்துருமோ அப்படின்ட்டு. ஆட்கள் அதிகமாக எடுக்கிறாங்க, அறிவிக்கைக்கும் அவங்க எடுத்த ஆட்களுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கு. இதுக்கு மாணவர்களை நம்ம தான் பார்த்தோம் அப்படின்னா கமெண்ட் தெரிவிக்கணும். யூஎஸ்ஆர்பிக்கு வந்து இது சென்ட்ரல் வரைக்கும் இது வந்துட்டு நம்ம வந்து வீடியோ வந்து நம்ம வந்து பாப்புலர் பண்ணணும். Thank you.